வணக்கம், welcome to R G cookery. Navratri தொடங்கியாச்சு. ஹாப்பி navratri, navratri நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே. இன்றைக்கி என்ன நைவேத்தியம் பண்ணியிருக்கேன்னா வெண்பொங்கல், கடலை sundal. இது ஃபஸ்ட்டு வந்து இந்த கோலம் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து சிம்பிளாக ஒரு கோலம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு நமக்கு அந்த sundal ரெசிபி, அந்த சுண்டலோட மேல் பொடி எப்படி பண்ணுறதுன்னு நமக்கு பார்க்கலாம். அது மேல் பொடி ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து வெள்ளை எள், ரெண்டு மிளகாய் காரத்துக்கு, மிளகு வேணாலும் மிளகும் போட்டுக்கலாம், தேங்காய் எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்துட்டு பொடிச்சு வச்சுக்கலாம். அப்புறம் வந்து கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டுடலாம். கடலை வந்து நான் முதல் நாள் ராத்திரிலே ஊற வச்சு குக்கரில் அஞ்சாறு விசில் வேக முடியாது எடுத்து வச்சுட்டு அந்த பொடியும் பொடிச்சு பொடிச்சு ரெடியாக வச்சுட்டோம்னா அந்த கடலையும் அதில் போட்டுட்டு உப்பு முன்னாடியே வேக வச்சு வேக வைக்கும் போதே போட்டாச்சு. அப்புறமா அந்த இது கடை பொடிச்சு வச்சுருக்கிற அந்த பொடியும் போட்டாச்சுன்னா sundal தயாராகிடும். இன்றைக்கி வந்து நைவேத்தியம் வெண்பொங்கலும் வந்து சுண்டலும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. Thank you.